Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ப்ளவுஸ் கட்டிங்கும் stitching வீடியோவும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே நான் ப்ளவுஸ் வந்து பேக் வெட்டிட்டேன். லென்த்து வந்து 13 இன்ச்சஸ்ஸு, லென்த்து 13 இன்ச்சஸ்ஸு. செஸ்ட்டோட ரவுண்ட் வந்து 9.5 இன்ச்சஸ், ஷோல்டர் வந்து 2.25 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். கழுத்து அகலம் வந்து 3 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். ஆம்ஹோல் ரவுண்டு வந்து 8 இன்ச்சஸ்ஸு. டோட்டலாக கரெக்டாக வந்து 8 இன்ச்சஸ் இருந்துக்கணும். செஸ்ட்டோட 9.5 இன்ச்சும் ஆம்ஹோலோட 8 இன்ச்சும் மீட் ஆகிற இடம் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னாட்டி ஆம்ஹோல் வந்து சுருக்கம் வரும், பின்னாடி துணி தூக்கிக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மடித்து தைக்கிறதுக்கு எப்போதும் போல் நான் 1.5 இன்ச்சஸ் விட்டுருக்கேன். நீங்கள் அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் அரை இன்ச்சஸ் விட்டாவே போதும். இவ்வளோ தான் ப்ளவுஸ் பேக் நெக்கு. அடுத்தது வந்து நம்ம ஸ்லீவுக்கு போயிடலாம். ஸ்லீவ் கட்டிங் எப்போதும் போல் துணிக்கு ஒட்டு கொடுக்குற மாதிரி இருக்கிறனால ஒரு பக்கம் ஒட்டு கொடுத்தா போதுன்றதுக்காக நான் கொஞ்சம் இழுத்து மடிச்சிருக்கேன். அடித்து திருப்புறனால அரை இன்ச்சஸ் கீழே விட்டுருக்கேன். லென்த்து வந்து 8 இன்ச்சஸ் இவங்களுக்கு. ஸோ அங்கே ஒரு கோடும், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்காக ஒரு அரை இன்ச்சஸ் விட்டுருக்கேன். தையலுக்காக விட்டதுலேருந்து ஒரு 3 இன்ச்சஸ் நான் விட்டு அங்கேருந்து ஆம்ஹோலுக்கு வந்து நம்ம 8 இன்ச்சஸ் விட்டோம். ஸோ அதே 8 இன்ச்சஸ் இங்கே இருக்கா, கரெக்டாக இருக்கான்னு நான் பார்த்துக்கிட்டு அதை நம்ம வச்சிடணும். ஸ்லீவோட சுற்றளவு இவங்களுக்கு 5.5 இன்ச்சஸ்ஸு, அதையும் நான் வச்சுட்டேன். ஆம்ஹோல் வந்து 8 இன்ச்சஸ்க்கு எங்கே வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணியாச்சு. ஸோ அந்த இடத்துல இருந்து நம்ம திரும்ப செக் பண்ணிக்கணும். 1க்கு 2 தடவை செக் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் கரெக்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு சரியாக வரும். அப்படி இல்லை உங்களுக்கு அப்படின்னா பேக் நம்ம வெட்டணும்ல, அதோட ஆம்ஹோலும் இதுவும் சரியாக வருதான்றதை நீங்கள் வச்சு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சஸ் வந்து இதுக்கு அலோவன்ஸ் நான் விட்டுட்டேன். அலோவன்ஸ் விட்டதுக்கப்புறம் நம்ம மேலேருந்து எடுக்கும்போது ஒரு 1.5 2 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம நேராக தான் எடுக்கணும். அது அங்கேயே நம்ம வளைச்சிடக்கூடாது. ஸோ 2 இன்ச்சஸ் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கர்வ் கொடுக்கணும். கர்வ் கொடுத்ததுக்கப்புறம் அதோட ஷேப் கிடச்சிரும். நம்ம அதை வெட்டி எடுத்துட வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம எங்கெங்கே அர்க்காத் பண்ணணுமோ அர்க்காத் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம உள்வெட்டு எடுப்போம் இல்லையா, அந்த உள்வெட்டுக்கு ஒரு அரை இன்ச்சஸ் தள்ளி நான் ஒரு உள்வெட்டு எடுத்து அதையும் நான் அர்க்காத் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது ஒரு மார்க்கிங் தெரியும், எது வந்து ஃப்ரண்ட் சைடு வரும் அப்படின்றது. அதுக்கப்புறம் இப்போ ஃப்ரண்ட் கட்டிங் வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட் கட்டிங் எப்படி வெட்டணும்னா, நம்ம கிராஸ் பீஸுன்றனால கிராஸ் கட்டிங் நேர் வேணும்னா நேராகவே நீங்கள் போட்டுக்கலாம். இது கிராஸ் கட்டிங்கிறனால நம்ம ப்ளவுஸ் பேக் வெட்டணும் இல்லையா, அதை அப்படியே நான் கை வெட்டின இடத்துட்ட கிராஸாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஆஸ் it is அங்கங்கே எல்லா இதையும் அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டரு, நெக்கு, ஆம்ஹோல் எல்லாமே நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. நான் மார்க் பண்ணுற மாதிரியே மார்க் பண்ணிடுங்க. ஆம்ஹோல் கிட்ட மட்டும் ஒரு 1/2 அன் இன்ச் வெளியே அவுட்ரு விட்டு நம்ம வெட்டிக்கணும் எப்போதும் போல். இது நான் போன வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் திரும்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆம்ஹோல்கிட்ட மட்டும் ஒரு 1/2 இன்ச் விட்டு வெட்டிடுங்க. ஃப்ரண்ட் கொக்கி பக்கம் வந்து 1/2 இன்ச் உள்ளடக்கி வெட்டிடுங்க. அந்த இப்போ நான் செய்கிற மாதிரி அதே மாதிரி பண்ணிடுங்க.
இப்போ நம்ம இது கழுத்தெல்லாம் நம்ம ஒரு 4 இன்ச் 5 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம அப்படியே நீளமாக கோடை போட்டுட்டு அவங்களுக்கு கழுத்து எவ்வளோ அளவு ஃப்ரண்ட் நெக் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நார்மலாக 6 இன்ச்சஸ் வைக்கலாம், இல்லை 6.5 வைக்கலாம். அதுக்கு மேலே வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கவங்களுக்கு தான் 7 கிட்ட போகும். நான் இவங்களுக்கு வந்து 5.75 இன்ச்சஸ், ஏன்னா இவங்களுக்கு 6 இன்ச்சஸ் தான் ரெடி அளவு. ஸோ அதனால் 5.75 இன்ச்சு வச்சேன். அதே மாதிரி கை வந்து குழி வந்து ஒரு அரை இன்ச்சஸ் கை குழி விட்டு நான் வெட்டியிருக்கேன் ஃப்ரண்ட்டுக்கு. 5.75 கழுத்து அளவு வந்து நான் அகட்டி நம்ம வந்து கழுத்தை அதே மாதிரி வெட்டினோம்னா வி மாதிரி வந்துடும் கழுத்து. ஸோ அதனால் நான் கொஞ்சம் உள்ளடங்கி ஒரு கால் இன்ச் உள்ளடங்கி நம்ம வெட்டினோம்னா அந்த ரவுண்டு ஷேப் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம கழுத்துக்கிட்ட ஒரு இன்ச்சு ஷோல்டர் இருக்கு இல்லையா, அங்கே 1 இன்ச் நம்ம விட்டு இவங்களுக்கு ஃப்ரண்ட் கப் டாட் வந்து 12 இன்ச்சஸ்ஸு, நான் 13 இன்ச்சஸ் விட்டுருக்கேன். எதுக்காக 13 இன்ச்சஸ்னால் மேலே ஷோல்டருக்கு 1/2 அன் இன்ச் தையலுக்கு போயிடும், கீழே வந்து நம்ம பட்டி சேர்க்குறதுக்கு அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 அன் இன்ச் தையலுக்கு போயிடும். ஸோ அதனால் டோட்டலாக 13 இன்ச்சு வச்சுருக்கேன். நார்மல் ஹைட் உள்ளவங்களுக்கு 13.5 வச்சா தையலோடு சேர்த்து 13.5 வச்சா கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு தையலோடு சேர்த்தே 13 தான் வருது, ஏன்னா இவங்க கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறவங்க. அதனால் நான் தையலுக்கும் சேர்த்து 13 இன்ச்சஸ் வச்சு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிட்டேன். ஸ்ட்ரெயிட் லைன் போட்டதுக்கப்புறம் ரெண்டு சைடுமே 2 2 இன்ச்சஸ் அந்த ஷேப்புக்காக 2 2 இன்ச்சஸ் நம்ம விட்டுட்டு அதில் ஒரு மார்க் பண்ணிக்கணும். இப்போ கரெக்டாக அவங்களுக்கு 3 இன்ச்சஸ் வந்து கப்பு டாட் வந்து கிராஸாக வச்சா வந்துச்சு. அதுலேருந்து ஒரு 1.25 இன்ச், அந்த இதுலேருந்து ஒரு 1.25 இன்ச்சஸ் நம்ம விட்டுக்கிட்டு டாட்டுக்காக நம்ம விட்டுறோம், கப்பு டாட்டுக்காக. இப்போ நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து அளந்து பார்த்தா கரெக்டாக 4 இன்ச்சஸ் வரும். நான் சொன்ன மாதிரியே மொதல் கட்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன் 4 இன்ச்சஸ் வரும். எப்படி 4 இன்ச்சஸ்னால் நம்ம கழுத்து அகலம் வந்து 3 இன்ச்சஸ் விட்டுருந்தோம், மேலே ஷோல்டருக்கு ஒரு 1 இன்ச் விட்டு நம்ம அந்த இடத்துலேருந்து மார்க் பண்ணோம். ஸோ டோட்டலாக 4 இன்ச்சஸ். அந்த 4 இன்ச்சஸ் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துடும். இப்போ நான் வந்து கிராஸ் வந்து எடுத்து அது கோடு போட்டுக்கிட்டேன். கோடு போட்டு இப்போ இதை நம்ம வெட்டி எடுத்துட வேண்டியதான். இப்போ இதில் கப்பு டாட் எப்படியெல்லாம் நான் மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். அதில் வந்து 3 இன்ச்சஸ் இல்லை 2.5 இன்ச்சஸ் ஒவ்வொருத்தவங்க கப்பு டாட்டை பொறுத்து. ஷார்ப்பாக வேணும்னா நீங்கள் 3 இன்ச்சஸ் வச்சுக்கலாம், இல்லை எனக்கு சும்மா நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னால் 2.5 இன்ச்சஸ் வச்சுக்கிட்டு நம்ம இந்த பக்கம் இந்த பக்கம் 1.25 இன்ச்சஸ் விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டுத்துக்கும் சென்டர் எடுத்து
அது சைடில் மார்க் பண்ணிக்கணும், கொக்கி சைடும் மார்க் பண்ணிக்கணும். இப்போ எப்படி நான் மார்க் பண்ணுறேன்னா, சென்டர் டாட் எடுத்ததுலேருந்து ஒரு 1 இன்ச்சஸ் விட்டுக்கிட்டேன், 1 1.25 வரைக்கும் விட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடில் டாட் எடுக்கிறதும் ஒரு 1 1.25 இன்ச்சஸ் கேப் விட்டு இந்த டாட் எடுத்துக்கிட்டாச்சு. அதே மாதிரி ஆம்ஹோல் சைடு எடுக்கும்போதும் சேம் 1 இன்ச்சஸ் எந்த அளவு நீங்கள் கேப் விட்டுருக்கீங்களோ அதே அளவு கேப் விட்டு நம்ம ஒரு டாட் போட்டுக்கலாம். இது மாதிரி போட்டிங்கன்னா கப்பு டாட் வந்து சென்டராக கரெக்டாக வரும்.
இப்போ ஃப்ரண்ட்டை நம்ம வெட்டி எடுத்துட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் பட்டி வந்து நான் பேக்கை வந்து நான் அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டு எவ்வளோ இருக்கோ அந்த பேக்கோட மெஷர்மெண்ட் அளவு பட்டியை நான் வெட்டி எடுத்துக்குவேன். stitching பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் அதை நான் எப்படி வந்து வெட்டி எடுக்கிறேன்றதை. இப்போ நான் அப்படியே ஆஸ் it is துணி இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே நான் வெட்டி எடுத்துக்கிறேன். அந்த அளவுக்கே நான் வெட்டி எடுத்துட்றேன். இப்போ கிராஸ் பீஸ்க்கு நம்ம ஸ்கேலோட அகலம் எவ்வளோ இருக்கோ அந்த அகலத்துக்கே நம்ம வச்சு கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்துட வேண்டியதான். எல்லாத்தையும் ரெடியாக நம்ம வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ லைனிங்கும் அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி எல்லாத்தையும் கை எல்லாத்தையும் போட்டு நம்ம வெட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாம் வெட்டி எடுத்தோன்னு தைக்கிறதுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு பேக் பார்ட் வந்து ரைட் சைடு வச்சுக்கோங்க. ஏன்னா இதை அடித்து திருப்ப போகிறோம். கீழே நம்ம 1/2 இன்ச் விட்டோமா அடித்து திருப்பறதுக்கு. அதனால் நான் இப்போ வந்து அந்த அதே தையல் மேலே நான் அப்படியே போட்டிருக்கேன். ஏன்னா அர்க்காத் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா அமுக்கு தையல் போட்டால் தான் நம்மளுக்கு திருப்பும் போது ஈஸியாக திருப்பி கொடுக்கும். அதுக்கு மேலே ஒரு படிமான தையலும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பேக்கில் வந்து நம்ம எதுவும் வந்து நழுவிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் பின் போட்டுக்கிறேன். செக்யூர் பண்ணிக்கிட்டோம்னா எந்த ஷோல்டர் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி க்ராஸாக போயிடாமல் இருக்கும். அதனால் நான் எல்லா சைடும் பின் பண்ணிக்கிறேன் நகராமல் இருக்கிறதுக்காக. இப்போ பின் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து சுற்றி தையல் போட வேண்டியதான். கழுத்துலேருந்து நம்ம தையல் போட்டோம்னா அந்த சுருக்கம் அந்த இடத்துல வராது. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு கழுத்தில் தையல் போட்டுக்கிறேன். கழுத்தை நீங்கள் அடித்து திருப்புறதுனாலும் அடித்து திருப்பலாம். கீழேயும் அடிச்சுட்டு கழுத்தையும் அடிச்சுட்டு அப்படியே கை விட்டு வெளியே இழுத்தீங்கன்னா அதே மாதிரி நம்மளுக்கு தையல் அழகாக வரும். அதுவும் பண்ணலாம். இவங்களுக்கு வந்து கிராஸ் பைப்பிங் தான் கொடுத்துருந்தாங்க கழுத்தில். ஸோ அதனால் நான் அதே மாதிரி பண்ணுறதுக்காக எல்லா சுற்றி தையல் போட்டுக்கிறேன்.
இப்போ சுற்றி தையல் போட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராஸ் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பின்னையும் எடுத்துட வேண்டியதான் நீங்கள். இப்போ எக்ஸ்ட்ராஸ் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 3.5 இன்ச்சஸ்க்கு டாட் எடுக்கிறோம். டாட் வந்து எப்படி எடுக்கணும்னா ஷோல்டரை வந்து சென்ட்ரு படுத்திக்கோங்க. சென்ட்ரு படுத்திட்டு அங்கே கீழேருந்து ஒரு 3.5 இன்ச்சஸ் அகலம் வச்சு நீளம் வச்சு ஒரு அரை அரை இன்ச்சில் வந்து நீங்கள் வந்து ஒரு டாட் பிடிச்சிக்கோங்க. இந்த வீடியோவில் எதுவும் டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் கிளியராக நான் படிச்சுட்டு நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்குறேன். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கேளுங்க. அப்புறம் ஃப்ரண்ட் பக்கம் இப்போ வந்தாச்சு. ஃப்ரண்ட் நம்ம வெட்டியிருந்ததை அப்படியே ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு வச்சுக்கிறோம். ரெண்டு பக்கமும் இது வந்து சில பேர்த்துக்கு மாறிடும். அதனால தான் நான் இவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். இப்படி ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு வச்சுட்டு இதே மாதிரி நம்ம மெயின் பீஸையும் இதே மாதிரி நம்ம ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் வச்சுட்டு ரைட் சைடு எதுன்னு நம்ம டிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ இதுலேயும் வந்து அப்படியே நம்ம மேல் தையல் போட வேண்டியதான். இதில் பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து பின் குத்திக்கோங்க. இதையும் பின் குத்தி செக்யூர் பண்ணிக்கோங்க, நகராமல் இருக்கும். எதுவும் வந்து தையல் வந்து கோணல் மாணலாக இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக வரும் உங்களுக்கு. ஸோ பின் குத்தி செக்யூர் பண்ணிவிட்டு நீங்கள் தையல் சுற்றி போட்டுக்க வேண்டியதான். தையல் போடும்போது ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் தையல் போடுங்க. ரொம்ப ஒட்டுலேயும் போட்டுறாதீங்க, ரொம்ப நகத்தையும் போட வேணாம். ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் மட்டும் நீங்கள் போட்டால் போதும். அதே மாதிரி இன்னொரு பீஸையும் நம்ம தையல் போட்டுக்க வேண்டியதான். சுற்றி தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் நீங்கள் கட் பண்ணிடுங்க. இப்போ டாட் நான் என்ன சொன்னேன்னா 2.5 இன்ச்சு உங்களுக்கு ஹைட்டு வச்சேன். ரெண்டு சைடும் 1.25 இன்ச்சஸ் 1.25 இன்ச்சஸ் வந்து நான் கேப் விட்டேன். அதுலேருந்து 2.5 இன்ச்சஸ் நம்ம அளவு எடுத்து வைக்கணும். எப்போதுமே ஷோல்டர் சென்டராக இருந்து நீங்கள் டாட் பிடிக்காதீங்க. கீழே நான் கட் பண்ணியிருக்க மெத்தடில் கீழே ரெண்டும் ஈவனாக இருக்கான்னு மட்டும் பாருங்கள். ஷோல்டர் வந்து ஸ்ட்ரைட்டாக வருதான்னு நீங்கள் பார்க்க தேவையில்லை. கீழே ஸ்ட்ரைட்டாக வந்தால் போதும். நான் இப்போ தைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணால் போதும். ஒரு டாட் பிடிச்சோடனே நம்மளுக்கு கப்பு டாட் ஷேப் கிடச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம சென்டர் டாட் ஒரு 2.5 இன்ச்சஸ் நான் சொல்லியிருந்தேன். அந்த 2.5 இன்ச்சஸ்க்கு 1/4 இன்ச்சஸ் கேப்பில் நம்ம அடிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் நம்ம இப்படி பார்த்தோம்னாவே நம்மளுக்கு சென்டர் டாட் வரும். ஆனால் நம்ம மெயின் டாட்டை பிடிச்சாவே அதில் ஒரு லைன் மாதிரி கிடைக்கும். அந்த லைன்லேருந்து ஒரு 4 இன்ச்சஸ் 4.25 இன்ச்சஸ்க்கு நீங்கள் டாட் பிடிச்சிக்கோங்க.
இப்போ இந்த 3 டாட் பிடிச்சதுக்கப்புறமே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஷேப் கிடச்சிரும். பாருங்கள், கிளியராக கப் டாட் ஷேப் கிடச்சிருச்சா? இதே மாதிரி இன்னொன்றையும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் தைக்கும்போது இதில் ஒன்று ஹிண்ட் என்னன்னா, ஆம்ஹோல் சைடு ரெண்டு பக்கமும் ஈவனாக வருதான்னு, அதாவது நான் இப்போ காட்டினல டாட், இந்த டாட்டும் இந்த டாட்டும் ஈவனாக வருது, அதே மாதிரி வருதான்னு பார்த்துட்டு பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தைச்சதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் சைடு சேமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ நீங்கள் கொக்கி பட்டி கட்டும்போது இந்த ஏற்றம் இறக்கம் வராமல் இருக்கும். இப்போ பட்டி நான் சொல்லியிருந்தேன்ல தைக்கும்போது நான் காட்டுறேன்ட்டு. இப்போ பட்டி எப்படி தைக்கிறேன்னா, கீழே ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் மெயின் கிளாத் எடுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் லைனிங் பீஸ் எடுத்துக்கிட்டேன். அதில் கீழே ஒரு 1.5 இன்ச்சஸ் நம்ம வந்து மடித்து தைச்சோம்னா கொஞ்சம் கிரிப்னஸ் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் பேண்ட்டு கிளாத்து இதெல்லாம் கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து நல்லா அழுத்தமாக நிற்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி 3 கிளாத் கொடுத்தீங்கன்னாவே போதும், நல்லா ஃபிட்டிங்காக அங்கே நிற்கும். இப்போ ரெண்டு பக்கமும் 1.5 இன்ச்சஸ் அதே மாதிரி நம்ம தையலுக்கு விட்டுட்டு மடித்து அது மாதிரியே படிமான தையல் நம்ம போட்டோம்னா அது கிரிப்னஸோட அந்த இடத்துல கப்பு வந்து கரெக்டாக நிற்கும் உங்களுக்கு. இப்போ லைனிங் கிளாத்தை மட்டும் எடுத்து, எல்லாத்தையும் எடுத்துடக்கூடாது, லைனிங் கிளாத்தை மட்டும் எடுத்து நம்ம மேலே ஒரு படிமான தையல் போடுறோம். அதுக்கப்புறம் திரும்ப அதை திருப்பிட்டு இன்னொரு தையல் அது மேலேயே ஒரு அரை இன்ச்சஸில் ஒரு தையல் போடுறோம். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு அரை இன்ச்சஸில் தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. நான் சொல்கிற வீடியோ உங்களுக்கு புரியலைன்னா, ஏதாவது கிளியராக இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு இது வந்து வீடியோ போடுறதெல்லாம் அனுபவம் கிடையாது. ஸோ வீடியோவில் உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இப்போ எப்படி பட்டி நம்ம வந்து மெஷர் பண்ணிக்கணும்னா, சில பேர் எவ்வளோ அளவு இருக்குன்னு டேப்பில் மெஷர் பண்ணி அதில் அப்படியே கட் பண்ணிடுவாங்க. ஆனால் இப்படி பண்ணுறது ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. ஸோ அதனால தான் நான் இப்படி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. பேக் எடுத்து போட்டுக்கணும். ஃப்ரண்ட்டும் வந்து எந்த சைடு வருமோ right side to right side face பண்ண மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷோல்டர்லாம் கரெக்டாக வச்சுட்டு கப்பை வந்து நல்லா இழுத்து விட்டுட்டு இப்படி டாட்டு பட்டியை வைங்க. இப்படி பட்டியை வச்சதுக்கப்புறம் அதில் என்ன ஷேப் இருக்கோ அந்த ஷேப்பை அப்படியே வரைஞ்சிக்கோங்க. எது ஃப்ரண்ட்டுன்னு மார்க் பண்ணிக்கோங்க. மெயினாக நான் இப்போ போடுறேன் பாருங்கள் ஒரு ஏரோ மார்க். அதே மாதிரி ஏரோ மார்க் போட்டு என்ன ஷேப்பில் அந்த ஃப்ரண்ட் கப் டாட்லாம் இருக்கோ அதே மெஷர்மெண்ட்டில் அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வரும். இதில் பட்டியில் எந்த ஒரு மாற்றமும் வராது. நீங்கள் டேப்பில் எடுத்து அது அரை இன்ச்சு விடணும் அப்படின்லாம் மார்க் பண்ணி கடைசியில் தப்பு வந்து வெட்டுறதுக்கு நீங்கள் அதில் ஆஸ் it is இருக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு ஆப்போசிட் சைடும் நீங்கள் வச்சுக்கோங்க. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அந்த சைடு வேறு மாதிரி எதுவும் மாறிடுச்சு, தையலில் எதுவும் மாறிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆனிச்சுன்னா இதே மாதிரி இன்னொரு சைடும் போட்டு சேம் அந்த கப் டாட்டை அப்படியே மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் இன்ச் அதுலேயும் தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெண்டுத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஃப்ரண்ட்டு சைடு வந்து கொக்கியில் வர மாதிரி நீங்கள் கரெக்டாக 1/2 அன் இன்ச் எவ்வளோ தையலுக்கு நம்ம விட்டோமோ அதே மெஷர்மெண்ட்டில் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சஸ் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொன்றையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டும் ஈவனாக இருக்கா அப்படி இந்த பாருங்கள், இப்போ நான் பார்க்குறேன் பாருங்கள், அது மாதிரி ரெண்டும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் ரெண்டாவது ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டால் தான் நம்மளுக்கு அந்த பட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம இழுத்து கொக்கியெல்லாம் போடுறப்ப தையல் பிரிஞ்சிட்டு வந்துடும். ஸோ அதனால் ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் ரெண்டு தையல் போட்டதுக்கப்புறம் அதை கீழ் பக்கமாக பார்த்த மாதிரி எடுத்து விட்டு அது மேலே ஒரு படிமான தையல் போடுங்க. என்றைக்கும் வந்து பட்டியில் தையல் போடுங்க, மேல் பார்ட்டில் தையல் போட்டுறாதீங்க. அதே மாதிரி நான் இந்த பக்கமும் ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, எப்போதுமே நான் வந்து ஐப்பட்டி வந்து ரைட் சைடு தான் கட்டுவேன், லெஃப்ட் சைடு வந்து கொக்கி பட்டி கட்டுவேன். ஸோ இப்போ ரைட் சைடில் வந்து கொக்கி பட்டி கட்டுறதுக்காக நம்ம எப்படி இப்போ கட்டணும்னா அப்படியே திருப்பி போட்டுக்கணும். ரிவர்ஸில் திருப்பி போட்டு பேக் சைடு வர மாதிரி இதில் வந்து எவ்வளோனா ஒரு 5 இன்ச்சஸ் துணி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. 5 இன்ச்சஸ்னால் மடித்து 5 இன்ச்சஸ் இல்லை, மடித்தா 2.5 இன்ச்சஸ் வரணும். ஸோ மடித்ததுக்கப்புறம் 2.5 இன்ச்சஸ் வர மாதிரி எடுத்துக்கிட்டு 1/2 அன் இன்ச்சஸில் தையல் போடுங்க. ஐப்பட்டி பக்கம் 1/2 இன்ச்சில் தையல் போடுங்க, கொக்கிப்பட்டி பக்கம் 1/4 இன்ச்சில் தையல் போடுங்க. உங்களுக்கு அந்த ஏற்ற இறக்க ப்ராப்ளமே வராது. இது மாதிரி நீங்கள் தச்சு பாருங்கள் ஒரு வாட்டி. இப்போ நான் 1/2 அன் இன்ச்சஸில் தையல் போட்டுக்கிறேன். அதை 1/2 இன்ச்சில் தையல் போட்டு ஸ்ட்ரைட்டாக கொண்டாந்துட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம அப்படியே மடித்து நம்ம எந்த இடத்துல தையல் போட்டோமோ அந்த தையல்கிட்டே திரும்ப கொண்டாந்து ஒரு தையல் போடுங்க. கீழேயும் மடித்து தைச்சிருங்க. மடிச்சுட்டு சென்டராக இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ அதில் எந்த ஒரு வளைவாகவும் இருக்காது பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்கும் உங்களுக்கு கைப்பட்டி. அதே மாதிரி கொக்கிப்பட்டி பக்கமும் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும்னா இப்போ இதில் வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் துணி இருந்தாவே போதும். ஒத்தையாக 1.5 இன்ச்சஸ் இருந்தால் போதும். ஆனால் 1/4 இன்ச்சஸில் தையல் போடுங்க. ஐப்பட்டி பக்கம் 1/2 இன்ச்சில் போடுங்க, கொக்கிப்பட்டி பக்கம் 1/4 இன்ச்சில் தையல் போட்டு இதுக்கு மேலே ஒரு படிமான தையல் கண்டிப்பாக போடுங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு 3/4 இன்ச் இல்லை 1 இன்ச் வந்து உள் பக்கமாக மடித்து ஸ்ட்ரைட்டாக தையல் போடுங்க. சில பேர் சொல்கிறீங்கல்ல இந்த வளைவு இருக்குது, கொக்கி பக்கம் வந்து வளைவு இருக்குன்னு, அந்த மாதிரி வளைவு இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த ஆஃப் உள்ளே வந்து 3/4 இன்ச் 1 இன்ச் மடித்து தையல் போட்டு திரும்ப அதை மடித்து ஒரு தையல் போட்டு எடுத்துடணும். இப்போ நம்ம ரெண்டு பார்ட்டையும் வச்சு பார்க்குறோம். வச்சு பார்க்கும்போது எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. எனக்கு ஒரு லைட்டாக ஒரு புள்ளி அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அதை நான் கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம தைச்சோம்னா அந்த எக்ஸ்ட்ராஸே வராது.
அதுக்கப்புறம் ரெண்டு ஷோல்டரையும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஷோல்டரையும் நான் ஜாயின் பண்ணும்போது என்ன பண்ணுறேன்னா க்ராஸாக ஜாயின் பண்ணுறேன். அதாவது ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து அது கழுத்து பக்கம் ஆஃப் இன்ச் விட்டோம்னா அப்படியே க்ராஸாக ஆஃப் இன்ச்லேருந்து அப்படியே க்ராஸாக கொண்டு வாங்க தையலை. ஏன்னா இந்த ஷோல்டர் லூஸ் விழுகிறது இதில் கொஞ்சம் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். சில பேர்த்துக்கு இந்த ஷோல்டர் கீழே இறங்குதுன்னெலாம் சொல்கிறீங்களா, அந்த மாதிரி இறங்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் டைட்டாக ஃபிட்டாக கிடைக்கிறதுக்கு இந்த ஷோல்டரை நம்ம க்ராஸாக வந்து தையல் போட்டோம்னா கரெக்டாக நிற்கும். இப்போ ஷோல்டர் முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்லீவுக்கு வந்தாச்சு. இப்போ ஸ்லீவில் வந்து ஆக்சுவலாக அதில் வந்து ஒட்டு கொடுக்கணும்னு நான் வெட்டும் போதே சொல்லியிருந்தேன். ஸோ அது இப்போ வெட்ட opposite side to opposite side எடுத்துக்கிறோம். ரெண்டு பக்கமும் அர்க்காத்து பண்ணோம்ல, உள் வெட்டு பண்ண இடத்துல அது மாதிரி அர்க்காத் பண்ணிக்கிட்டு right side right side to கரெக்டாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சாச்சு. இப்போ இதில் ஒட்டு கொடுக்கறதுக்கு நம்ம எந்த சைடு தேவையோ அந்த சைடு நம்ம ரைட் சைடு வச்சு ஒட்டு கொடுக்குறோம். எப்போதுமே கைக்கு வந்து ஒட்டு கொடுக்கும்போது ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. கை வந்து சீக்கிரம் வந்து பிரிஞ்சிரும். ஸோ அதனால் நல்லா ரெண்டு வாட்டி தையல் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே துணியை எடுத்து விட்டு ஒரு அமுக்கு தையல் போட்டுட்டேன். துணியை மடித்து பார்த்து அது எவ்வளோ துணி தேவையோ அதை நான் ஷேப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவும் நான் அதே மாதிரி அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ மெயின் பீஸில் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்கு நான் அரை இன்ச்சஸ் விட்டுருந்தேன் கீழே தையலுக்காக. நல்ல பக்கம் வச்சு நம்ம அடித்து திருப்ப போகிறோம். ஸோ அதனால் right side right side face பண்ணுற மாதிரி வச்சுட்டு நீங்கள் அப்படியே அதை அடித்து திருப்புனீங்கன்னா நம்ம லைனிங் கிளாத்தில் போட்ட தையலும் உள்ளே போயிடும், உள் பக்கமாக போயிடும். ஸோ அதுக்கு மேலே படிமான தையல் போட்டு திரும்ப அதை திருப்பிட்டு இன்னொரு தையல் நான் போட்டுடுறேன். அப்போ உங்களுக்கு க்ரிப்பாக இருக்கும். எப்போதுமே லைனிங்கில் வந்து நம்ம ஃபஸ்ட்டாகவே ஒட்டு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நான் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் நம்ம பண்ணதுக்கப்புறம் தையல்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து மேலே தையலுக்கு லைனிங்கில் தையல்லாம் போட்டு நம்ம அடித்து திருப்பினதுக்கப்புறம் தான் மெயின் பீஸில் நம்ம வந்து ஒட்டு கொடுக்கணும். அப்போ நம்மளுக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காக நிற்கும் அந்த தையல். அதுலேயும் நான் ரெண்டு தையல் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு மேலே படிமான தையலும் நான் போட்டுடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக சுற்றி தையல் போட்டுடணும். அப்போ தான் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி துணியை வந்து லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் அட்டாச் பண்ணுற மாதிரி சுற்றி ஒரு தையல் போட்டுற வேண்டியதான்.
இப்போ எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம்.
அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவ்லேயும் நான் அதே மாதிரி சேம் பண்ணிட்டேன். இதுலேயும் சுற்றி தையல் போட்டுக்கோங்க. இப்போ எங்கெங்கெல்லாம் அர்க்காத் பண்ணியிருந்தோமோ அந்த இடத்தெல்லாம் அர்க்காத் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மெயின் பீஸில் நம்ம எப்படி அட்டாச் பண்ணணுன்னா, உள்வெட்டு எங்கிட்டு நம்ம வெட்டியிருந்தோமோ அந்த உள்வெட்டு வந்து ஃப்ரண்ட்டு சைடில் வரணும். இப்போ திரும்ப செக் பண்ணி காமிச்சிட்டேன், எப்படி வருதுன்னு பார்த்துக்கோங்க. ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடாக வரணும். இப்போ நம்ம போடும்போது எப்போதுமே ஷோல்டர் ஜாயின் வந்து பேக் சைடாக இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த உள்வெட்டு இருக்கிறது வந்து ஃப்ரண்ட் பக்கத்துக்கு இருக்கிற மாதிரி வந்துக்கணும். அப்புறம் ஸ்லீவ் அட்டாச் பண்ணிடணும். 1/2 அன் இன்ச் தையலுக்கு விட்டுருந்தோம். ஸோ அதே 1/2 அன் இன்ச்சில் ஸ்லீவுக்கு தையல் போட்டுக்கோங்க. நான் ஸ்லீவ் எப்போதுமே சென்டர்லேருந்து தான் வருவேன். சென்டர்லேருந்து வந்ததுக்கப்புறம் சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு தையல் போடுவேன். எப்போதும் ஸ்லீவில் 2 தையல் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு தையல் நான் போட்டேன். போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் சரியாக இருக்கான்னு நான் பார்த்துக்கிட்டேன். எதுவும் வந்து ஏற்ற இறக்கம் இருக்கா, கீழே தையல் போடும்போது ஏற்ற இறக்கம் இருக்கான்னு நான் பார்த்துட்டு திரும்ப ரெண்டாவது தையலும் நான் போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி இன்னொரு பக்கமும் ஸ்லீவை வந்து ஃப்ரண்ட் பக்கம் உள்வெட்டு இருக்கிற மாதிரி நம்ம பண்ணிவிட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ அட்டாச் பண்ணதுக்கப்புறம் கிராஸ் பீஸ் எடுத்துக்கிட்டேன். கிராஸ் பீஸ் ஏற்கனவே வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் ஜாயின் பண்ணி கிராஸ் பீஸ் எடுத்துக்கிட்டாச்சு. கிராஸ் பீஸ் வந்து எல்லாமே வந்து கிராஸாக வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க. நான் எப்போதுமே கிராஸ் பீஸை வந்து கிராஸாக வெட்டிட்டு இந்த மாதிரி நான் இப்போ அட்டாச் பண்ணுற மாதிரி தான் நான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் ஸ்டிச் பண்ணி வச்சுருந்த ப்ளவுஸை எடுத்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து 1/4 இன்ச்சு தான் நம்ம விட்டுருந்தோம். அதாவது வெட்டும் போது நம்ம கழுத்து வெட்டும் போது 1/4 இன்ச் தையலுக்காக விட்டுருந்தோம். ஸோ அந்த 1/4 இன்ச்லேயே அப்படியே நம்ம ரெண்டாக மடிச்சுக்கணும் அந்த கிராஸ் பீஸை. அதை மடித்து அப்படியே 1/4 இன்ச்லேயே நீங்கள் தையல் போட்டுக்கிட்டே வாங்க. இப்போ 1/4 இன்ச்சில் தையல் போட்டதுக்கப்புறம் எந்தெந்த இடத்துலலாம் வளைவு வருதோ அந்த இடத்துலலாம் அர்க்காத் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கட்டிங் கொடுக்கும்போது நம்மளுக்கு இப்படி திருப்பி தையல் போடும்போது ஈஸியாக வளையும். இல்லைன்னா நீங்கள் வந்து இழுத்து பிடிச்சி தையல் போடுற மாதிரி இருக்கும். என்றைக்குமே கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது இழுத்து தையல் போடாதீங்க, கழுத்து வந்து அகன்றும். லூஸ் விழுகிறதுக்கு காரணம் மெயின் அதுவும் ஒரு காரணம். ஸோ அதனால் அதுக்கப்புறம் நம்ம படிமான தையல் போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம வேணும்னா ஹெம்மிங் பண்ணுறதுக்கு நம்ம அப்படியே திருப்பி ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன், டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம திருப்பி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ ப்ளவுஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்படி மார்க் பண்ணி நம்ம சைட் ஜாயின் பண்ணுறதுனா, ப்ளவுஸ் பேக் எடுத்து நான் இப்போ போட்ட மாதிரி போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஐப்பட்டி சைடு எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. கொக்கி பட்டி சைடும் எடுத்து இதே மாதிரி எவ்வளோ கொக்கிக்கு விட்டுருக்காங்களோ அந்த ஸ்டிச்சஸ் டு ஸ்டிச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் நீங்கள் வந்து எப்படி வச்சு பார்க்கணுன்னா, கொக்கி பட்டியை வந்து ஐப்பட்டியை வெளியே வச்சு தான் நீங்கள் பார்க்கணும். கொக்கி ஐப்பட்டியை சேர்த்து மெஷர் பண்ணக்கூடாது. இப்போ மெஷர் பண்ணும்போது ஈவனாக வருது பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் ஃப்ரண்ட்டு. அதுக்கப்புறம் கை எவ்வளோ, ஸ்லீவ் எவ்வளோ வச்சுருக்காங்களோ அந்த ஸ்லீவை மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஸ்ட்ரைட்டாக தையல் போட வேண்டியதுதான். ஆம் ஹோல் டு ஆம் ஹோல் நான் செக் பண்ணிக்கிட்டேன். திரும்பவும் அந்த ப்ளவுஸை வச்சு, அளவு ப்ளவுஸை வச்சு ஆம் ஹோல் டு ஆம் ஹோல் பார்த்துக்கிட்டேன். நம்ம அர்க்காத் பண்ணியிருக்க சைடு தான் கரெக்டாக வந்துச்சு. இருந்தாலும் அதை நான் திரும்ப ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு arm hole to arm hole join பண்ணிக்கிட்டேன். நம்ம ஜாயின் பண்ணும்போது அந்த கையில் இருக்கிற ஸ்டிச்சஸ் வந்து மேல் பார்த்து இருக்கிற மாதிரி ஸ்டிச்சஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் ஒரு ஸ்டிச்சஸ் தான் போட்டிருந்தேன். ஒரு ஸ்டிச்சஸ் போட்டதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது சைடு அனதர் சைடும் நான் வந்து அதே மாதிரி சேம் ஸ்டிச்சஸ் போட்டதுக்கப்புறம் செக் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே ஈவனாக இருக்கா, ஆம்போல் ஈவனாக இருக்கா, இடுப்பு சுற்றளவு ஈவனாக இருக்கா, எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நான் 3 ஸ்டிச்சஸ் அதுக்கப்புறம் நான் போட்டுக்கிட்டேன். இவ்வளோ தான் ப்ளவுஸோட மார்க்கிங்ஸ் ஸ்டிச்சஸ் எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கிளியராக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you. எல்லா ப்ளவுஸும் முடிச்சதுக்கப்புறம் நான் என்னென்னு உங்களுக்கு தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். எப்படி நம்ம செக் பண்ணணும், ப்ளவுஸை எப்படி எதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணணுன்னு போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். நான் இந்த வீடியோ கீழேயே வேணால் லிங்க் கொடுக்குறேன். Thank you. Bye.